சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். விண் இயங்கும் மதிக்கண்ணியான் விரியும் சடை பெண் நயங்கொள் திருமேனியான் பெருமான் அனல் கண் நயம்கொள் திருநெற்றியான் கலிக்காழியுள் மன்னயம்கொள் மறையாளர் ஏத்து மலர் பாதனே. திருவாசகம். பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேர் ஆயிரமும் பரவித் திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவிசைப்பா. குதிரை மாவொடு தேர்பல குவிந்து ஈண்டு தில்லையுள் கொம்பனாரோடு மதுர வாய்மொழியார் மகிழ்ந்து ஏத்து சிற்றம்பலவன் அதிர வார்கழல் வீசி நின்று அழகா நடம்பயில் கூத்தன் மேல் திகழ் உதர பந்தனம் என் உள்ளத்துள் இடம் கொண்டவனே. திருப்பல்லாண்டு. பாலுக்குப் பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆவிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். அணிமிடை தார்த்ததத்தன் அணிமாடத்து உள்புகுந்து தெளிதரு நூல் வீதி வழியே செயல் முறைமை செய்து அமைத்து தளிரடி மென்னகை மயிலை தாதவில் தார்காலைக்குக் களிமயில் சுற்றம் போற்ற கலியாணம் செய்தார்கள். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.